2,75,000 ரூபாய்ங்க.
6,50,000 ரூபா தாங்க.
ஹர்ஷா கார்ஸ்ல 5,50,000 ரூபா. 1,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. ஐடியாக்கு கால் பண்ண ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி பார்த்து. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ HARSHA CARS video பார்த்துட்டு இருக்கீங்க. அது அவுட்டோர் ஷூட்ல சூப்பரான ஒரு கிளைமேட்ல சாயந்தரம் 6 மணிக்கு பாக்குறீங்க. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குற மாதிரி ஏகப்பட்ட சுவாரஸ்யமான காட்சிகள் நீங்க பார்க்க போறீங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு சூப்பரா ஃபன்னா போயிட்டு இருக்கும். மறக்காம நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பாக்குற வந்தா HARSHA CARS யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்ப அடுத்தடுத்த வீடியோ நாங்க போட்டே இருப்போம். மறக்காம இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க, ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா முத்தான 10 கார், அந்த 10 கார் தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு காருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரர் தான் வாங்கணும் அப்படின்னு காலகட்டமெல்லாம் மாறி போய் இல்லாத வீடா இருந்தாலும் கார் இருக்குன்னு சொல்லி நம்ம HARSHA CARS எவ்வளவு தூரம் பாடுபட்டு இருக்கோ அந்த பாடுபட்டு இருக்கிற ஒரு செம ஒரு பிரதிபலனா ஏகப்பட்டு நடந்துட்டு இருக்குங்க. அதுக்கு எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து நம்ம வீடியோ பார்க்குற ஒவ்வொரு உங்கள் நல்லுள்ளங்கள் தாங்க. மறக்காம HARSHA CARS அன்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. காருங்கிறது ஆடம்பரம் இல்லாம இன்னைக்கு காலகட்டத்துக்கு அத்தியாவசியமாகி போச்சு. அடிக்கிற மழையும் வெயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் தான் போக முடியும் பைக்கில். அது ஒரு காராக இருந்தால் ஒரு 4 பேர் 5 பேர் மழையிலையும் வெயிலையும் நனையாம போக முடியும். அதனால நீங்க கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கம்பல்சரி ஆச்சு படுத்துட்டு கனவு கண்டா கார் வாங்க முடியாதுங்க, உழைக்கணும். நம்மளுக்கு மனிதனுக்கு மெயினாக தேவையான விஷயம் பார்த்தீங்கன்னா உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இந்த 3 நீங்க அமைச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நாலாவது நீங்க கார் சாய்ஸ் பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா காருங்கிறது ஆடம்பரம் இல்லை, இன்னைக்கு இந்த காலகட்டத்துக்கு அத்தியாவசியம். அதனால நீங்க வந்து சும்மா படுத்துக்கிட்டு இஎம்ஐல போட்டு வாங்கணும் அந்த மாதிரி எல்லாம் விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் காசை சேர்த்து வைங்க. சேர்த்து வச்ச காசை வச்சு அதுக்கப்புறம் நீங்க கார் வாங்க. ஒரு கார் வாங்கினா முடிஞ்ச வரைக்கும் ரெடி கேஷாக எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க 50-50 லோன் போடுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் லோனும் கொடுக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு சின்ன ஆப்ஷன் சொல்றேன், நல்லா நோட் பண்ணிங்க. ஃபினான்சியலா அதாச்சும் நீங்க ஒரு 5 லட்ச ரூபா காரை வந்து நீங்க பணமா வச்சிருக்கீங்க, 5 லட்சம் போய் கார்ல போடுறதுக்கு அதுல ஒரு 1 லட்ச ரூபாய் கட்டி போட்டு 4 லட்சம் லோன் போட்டு மீதி 4 லட்சத்தை எங்கேயாச்சும் ஒரு மூலையில ஒரு இடத்த கூட வாங்கி போடுங்க, இல்ல கோல்ட்ல போடுங்க. எந்த நீங்க போடுற பணம் வந்தாலும் ரிட்டர்ன் சம்பாதிக்கிற மாதிரி நீங்க ஐடியா பண்ணிட்டு பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறத சீக்கிரம் முன்னேற முடியாது. பிளானிங் பண்ணி பண்ணா தான் எதையுமே பண்ண முடியும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க போடுற முதலீடு ரிட்டர்ன் வர மாதிரி போடுங்க. அதே மாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்மளுக்கு ஒரு வருமானம் வந்தால் மட்டும்தான் இன்னைக்கு வாழ்க்கையில் நம்ம உயர முடியும். அதனால நான் இன்னைக்கு சொல்ற நல்லா நோட் பண்ணிங்க, யாரா இருந்தாலும் கஷ்டப்பட்டு உழைக்கணும். அதை சரியான முறையில் ஒன் இஸ்ட் மல்டிபிள் பெருக்கணும். அந்த பெருக்கினா மட்டும்தான் நீங்க நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியும். அதனால மறக்காம HARSHA CARS YouTube channel like and share support பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெனால்ட் ட்ரிப்பர் 2021 மார்க்கெட்ல 6 லட்சத்துக்கு மேல ரேட்டுக்கு நம்ம HARSHA CARSல 5,50,000 ரூபா. 2008 ஃபோர்டு ஃபீஸ்டா 3 ஓனர், மார்க்கெட் ரேட் 2 லட்சம், நம்ம HARSHA CARS rate 1.5 லட்சம் ரூபா. 2020 மாடல் ஹோண்டா அமேஸ் இன்னைக்கு மார்க்கெட் லட்சம் 7.5 லட்சம் ரூபா. HARSHA CARS வந்து அதோட 1 லட்சம் கம்மி பண்ணி 6.5 லட்சம் ரூபாய்ங்க.
நம்ம HARSHA CARSல பொலிரோங்க மார்க்கெட்ல பாருங்க 4.5 லட்ச ரூபாய்க்கு விற்குது. நம்ம HARSHA CARSல 3,85,000 ரூபா. மாடல் பாருங்க 11, 2 ஓனர், வெறும் 3,85,000 ரூபா. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2016 2 ஓனர் ஆல்டோ கேட்டுன்னு நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,95,000 ரூபா. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகன் ஏமியோ 2016க்கு 17 நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5,75,000 ரூபா.
டொயோட்டா இனோவா 2009 மாடல் 3 ஓனர் we மாடலுங்க.
மார்க்கெட் ரேட் 7 லட்ச ரூபா. நம்ம HARSHA CARS price பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா தாங்க.
2007 model single owner Scorpio CRDI diesel engine 5 லட்சம்,
5 லட்சம் கேட்பீங்களா?
4 லட்சம்,
இல்ல 3 லட்சம் கேட்பீங்களா?
3 லட்சம், 2,75,000 ரூபாய்ங்க.
அப்புறம் எவ்வளவுதான் கேட்பீங்க?
2,75,000 2007 சிங்கிள் ஓனர் ஸ்கார்பியோ மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காத ஒரு பிரைஸ். அதுவும் நீங்க ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா பண்ணி தரேங்க. ஃபியட் புண்டோ இப்போ வெரி ஸ்ட்ராங்கான பாடிங்க. இந்த வண்டியோட இத்தாலி மேக்ல செம கண்டிஷன் வண்டி. 2009 மாடல், 2 ஓனர். மார்க்கெட்ல 2 லட்சம் ரூபாய் கோட் பண்ணி நினைப்பீங்க. ஆனா 2 லட்சம் கிடையாது, 1,90,000 கிடையாது, 1.85 அதுவும் இல்ல, 1,75,000 இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. ஐடியாக்கு கால் பண்ண HARSHA CARS இந்த வண்டி பார்த்தலாம்.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வண்டி, அது ஒரு லேட்டஸ்ட் மாடல்ல 2017 ரெண்டு ஓனர்ல டொயோட்டோல எட்டியோஸ் லீவா டீசல் வண்டிங்க. நிறைய பேர் டீசல் வண்டி எதிர்பார்ப்பீங்க. அதுல பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியான வண்டி, பாடி கண்டிஷன், இன்ஜின் எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருக்கு. செம்ம குவாலிட்டியான வண்டிங்க. இதோட மைலேஜ் பாத்தீங்கன்னா டீசல் வண்டி நல்லா மைலேஜ் கொடுக்குது. மைலேஜ் பாத்தீங்கன்னா 20 22 கொடுக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி.
என்ன கொரோனா வச்சு தைரியமா பேசுங்க.
நம்ம
போடா, அண்ணனுக்கு டொரினோ வாங்கிட்டு வாடா.
வீடியோ எடுத்துருக்குறாங்க, ஓடுறாங்க. வீடியோ எடுக்கும்போது டக்குன்னு வந்து டீ கொண்டாந்து கொடுக்க வந்ததுல எல்லாம் ரேட்டவே மறந்துட்டேங்க.
ரேட் எவ்வளோண்ணா? ஒரு 5.5 சொல்லுவீங்களா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
5.5 இல்லைங்க. நம்ம HARSHA CARSல கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,95,000 ரூபா.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ K10 2016 model, ரெண்டே ஓனருங்க. ஏசி பாசிட்டிவ் பவர் இருக்கும், 4 டைம் உட்கார கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்சம் ரூபாய் கேட்கறோம். அதுவும் எடுகேஷன் வாங்க, இன்னும் 5 ரூபாய் குறைச்சி 2,95,000 கொடுத்தலாம். உங்க ப்ரொஃபைல் எல்லாம் இருந்தா 2,50,000 டு 2.75 லட்சத்துக்கு லோன் வாங்கி கொடுத்தா ஜஸ்ட் ஒரு 50,000 இல்லை 25,000 கூட நீங்க இந்த கார் பை பண்ணலாம். உங்க ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தா போதுமானது. காருங்கிறது ஆடம்பரம் இல்லைங்க, அத்தியாவசியம் ஆயிடுச்சு நிக்கலாம். 2011 மாடல், 2 ஓனருங்க, மகேந்திரா பொலேரோ டிஐ டிஆர் பெஞ்சுனுங்க. 4 ஃப்ரண்ட் 2 டயர் புது டயர், ஏசி பாசிட்டிவ் பவர் டைப்புங்க. வண்டியோட என்ட்ரி பார்த்துக்குங்க. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2011 2 ஓனர், டீசல் இன்ஜின், 2 டயர் புதுசு, 2 டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் 3,85,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணுங்க. ஒரு 2011 போல இன்னைக்கு மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காத பிரைஸ். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா 2019 மேனுஃபேக்சர், 20 ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர், ஹோண்டா அமேஸ் பெட்ரோல் வண்டிங்க. ரொம்ப லோ கிலோமீட்டர் வண்டி. வண்டியோட எக்ஸ்டீரியர் ஆகட்டும், இந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டியா இருக்கு. வண்டியோட என்ட்ரி பார்த்துக்கங்க. சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்கு. கட்மேட் ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம HARSHA CARSல கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 6,50,000 ரூபா. ஆனா இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 7,50,000 போயிட்டு இருக்குங்க. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியா லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டி. TN 91 J 0814. ID கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் இருந்தா 6 லட்சம் ரூபா லோனே வாங்கி கொடுத்தலாம். அடுத்து பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபியஸ்டா 2008 மாடல், 3 ஓனர். வண்டி அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன். ஏசி பாசிட்டிவ் பவர் எல்லாமே இருக்கு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா 4 முக்கா கண்டிஷன், 2 ஆஃப் கண்டிஷன். வண்டியோட என்ட்ரி பார்த்துக்கு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். ஒரு டாப் அண்ட் டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்து 4 computer set, leather seat cover எல்லாமே போட்டிருக்காங்க. கரெக்டாக 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்கு இந்த வண்டி.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபாய் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம HARSHA CARS special offer இந்த யூடியூப் சேனல் வீடியோக்காக 35,000 ரூபாய் உடச்சி 1,50,000 ரூபாய்க்கு ஒரு sedan car, petrol car, maintain ஃப்ரீயான கார். வண்டியோட கண்டிஷன் பார்த்துக்க, TN 09 AX 5346. இந்த வண்டி நீங்க பை பண்ணணும்னு நினைச்சா திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் வாங்க, இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரைபர் மார்க்கெட்ல அவ்வளவு பீக்ல போயிட்டு இருக்க வண்டி. ஒரு 7 பேர் போறதுக்கு ஒரு பெட்ரோல் வண்டியில சூப்பரான வண்டி பாத்தீங்கன்னா இந்த வண்டி நீங்க சைஸ் பண்ணலாம். வண்டியோட இன்டீரியர் பாத்தீங்க, வேற லெவல் குவாலிட்டியா இருக்கும். 4 டோர் பவர் விண்டோ வந்துருங்க, டச் ஸ்கிரீன் வந்துரும், ஏபிஎஸ், ஏர் பேக், அலாய்வீல் மட்டும் கிடையாது. வண்டியில கட் மேட், நூல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஏபிஎஸ் ஏர் பேக்கோட டைப்புங்க. அது TN 65, வண்டியோட நம்பர் பாத்துங்க, TN 65 AP 4824ங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் ரோ சீட் வந்துருங்க. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 3 ரோ சீட் வந்துருங்க இந்த வண்டிக்கு. ஒரு 7 சீட் 8 சீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வண்டி தான் சூப்பரான வண்டி. இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல டிமாண்டா போயிட்டு இருக்கு அந்த வண்டி. அந்த வண்டி தான் இந்த ரெனால்ட் ட்ரைபர் 2021ங்க, 2 ஓனர், லோக்கல் நம்பர். மார்க்கெட்ல வந்து 7.5 லட்சம் 6 லட்சம் ரூபாய்க்கு வண்டியே இல்லை. 7 லட்சம் கிடையாது, 6 லட்சம் கிடையாது, 5,50,000 ரூபா. நல்லா நோட் பண்ணிங்க. 2021 ரெனால்ட் ட்ரைபர் மார்க்கெட்ல எங்கே கிடைக்கிற பிரைஸ் 5,50,000. உங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷலான ஆஃபர் போட்டிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா டொயோட்டோ எட்டியோஸ். எட்டியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2017 மாடல், 2 ஓனர், 1,50,000 கிலோமீட்டர் ஒரு டீசல் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல டீசல் வண்டி ரொம்ப டிமாண்டா போயிட்டு இருக்கு. அந்த வகையில ஸ்விஃப்ட்டுக்கு காம்படிஷன் போடுற ஒரே வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டோ எட்டியோஸ்ங்க. அந்த எட்டியோஸ் வந்து சூப்பரான வண்டி, 4 டோர் பவர் விண்டோ வந்துருங்க. இன்டீரியர் ஆகட்டும் இல்லை எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ரெண்டுமே சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. 4 டைமே ஈவன் ஒரு 75% கண்டிஷன் இருக்கு. வண்டியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா TN 14 J 7357. First 7 last 7. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க் சேல்ஸ் வந்திருக்கு. 4,95,000 ரூபாய் கேட்கறாங்க. அதுவும் ரெடி கேஷ் வந்து முடிஞ்சு பெஸ்ட்டாக பிரைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஐடியா கால் பண்ணுங்க, வண்டியை ஹர்ஷா கார்ஸ்ல பார்த்துலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்கான வண்டிங்க. ஃபியட்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாடியா இருந்தாலும் ஃபியட்டோட குவாலிட்டி கொண்டு வர முடியாது. இத்தாலி மேக்ல ஒரு சூப்பர் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட். அந்த ஃபியட்ல ஃபுன்டோங்கிற மாடல் 2009 மாடல், 2 ஓனர், எமோஷன் பேக். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா alloy wheel, ABS, air bag, central lock, remote lock எல்லாமே வரக்கூடிய ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. மற்ற கம்பெனி டோர்லாம் வந்து தட்டும்னா பார்த்துக்க ஒடி உள்ளே ஒரு கைதான் வலிக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபியட் கம்பெனிலாம். ஃபியட் யூஸ் பண்ணவங்களுக்கு மற்ற வண்டி யூஸ் பண்ணுறது பிடிக்காதுங்க. ஏன்னா ஃபியட் லைக் அவங்க எப்பவுமே ஃபியட்டில் தான் இருப்பாங்க. வண்டியோட ஸ்பேஸ் ஆகட்டும், கம்ஃபர்ட் ஆகட்டும், ரோடோட ஸ்டெபிலிட்டி இது எல்லாமே வந்து செம குவாலிட்டியாக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டியெல்லாம் ஆரம்பத்தில் ஃபியட் பேலியோ கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த வண்டி ஏகப்பட்ட வண்டி எடுத்து பண்ணிக்கிறோம். அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான பாடியாக இருக்குங்க. இப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் தட்டி பாருங்க எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு. இதுதான் வந்து ஃபியட் கம்பெனி TN 22 BF 3495. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபா. இன்னைக்கு மார்க்கெட்டில் 2 லட்சம் ரூபா போயிட்டு இருக்கு. வண்டி டாப் அண்ட் வேரியன்ட், அவ்வளோ ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஐடியா கிளியர் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு எடிகேஷன் வந்து முடிஞ்சு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாங்க. அடுத்து நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல ஒரு ஸ்கார்பியோ இன்னைக்கு யாரும் கொடுக்க முடியாத பிரைஸுங்க. 2007 மாடல், சிங்கிள் ஓனர். நல்லா நோட் பண்ணிங்க, ஒரே ஓனர், 5 வருஷம் எஃப்சி கேலண்டர் இருக்கு, 4 டைம் ஆஃப் கண்டிஷன் மேல இருக்கு, இன்ஜின் பக்காவா இருக்கும். இன்டீரியர் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, 4 டோர் பவர் விண்டோ போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குதுங்க.
ஒரு சின்ன விலையில பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கார்பியோ. ஒரு சின்ன பட்ஜெட் 2.75 லட்சம், ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பரான ஒரு 10 பேர் போகக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓல்டு டைலைட் இருந்தால் டபுள் லைட் போட்டு வருங்க. 2006க்கு மேலே 7 வரைக்கும் வந்து ஃபுல் லைட் வருங்க. இதோட வேல்யூ என்றைக்குமே வேறையா இருக்கும். அவுட்லுக் சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் 4 லட்சம் கிடையாது, 3 லட்சம் கிடையாது, 2,75,000. நோட் பண்ணிங்க, 2,75,000. உங்க கையில ஜஸ்ட் ஒரு 1.5 லட்சம் ரூபா இருந்துச்சுன்னா இந்த வண்டி கொண்டாங்க. திருப்பூர் கஸ்டமர் தான், மீதி லோன் போட்டே நீங்க எடுத்துக்கலாங்க. எனக்கு இன்னோவா தான் வேணும்னு இன்னைக்குமே ஸ்டாண்டர்டான ஒரு மார்க்கெட் வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இன்னோவா. இன்னோவா அடிச்சுக்க வேற எந்த வண்டியுமே இன்ன வரைக்கும் வரல. குவாலிஸுக்கு அடுத்து இன்னோவா இன்ன வரைக்கும் அவங்களே வந்து கிறிஸ்டா அப்டேட் போயிட்டு இருக்கு. அந்த வகையில் ஒரு சூப்பரான வண்டி தான் பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இன்னோவா 2009 மாடல், 3 ஓனருங்க, ஒரு we variant. வண்டியோட இன்டீரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power, ABS, air bag, steering control எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்க, அலாய் வீல் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு வேற வீல் போட்டாங்க, ட்ரம் வீல். மற்றபடி இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா வுட் ஃபினிஷிங்ல சூப்பரான ஒரு குவாலிட்டியை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்ரு கேப்டன் சீட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வந்து சென்டர் சீட்டும் இருக்கும். நல்லா ஃப்ரீயாக கொண்டுட்டு போகலாம். ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் எல்லாமே போட்டிருக்காங்க. 4 டைம் ஈவன் ஒரு 50% கண்டிஷன் இருக்கும். வண்டியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா TN 20 BV 3465. இந்த வண்டியோட இன்ஜினை பொறுத்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்ஜினியர் லிட்டருக்கு 14-13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6,95,000 கேட்கறாங்க. நீங்க ரெடி கேஷ் வருவாங்க, 6,50,000 ரூபா. உங்க ப்ரொஃபைல் நல்லா தான் இந்த வண்டிக்கு 4 லட்சம் லோனே வாங்கி கொடுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2.5 2 லேக் இருந்தால் இந்த வண்டி நீங்க பை பண்ண ஆரம்பிச்சலாம். திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ்ல ஒரு மாசான வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னோவா, எர்டிகா இது எல்லாமே ஹை பட்ஜெட்ல போயிட்டு இருக்க வண்டியில ஒரு செம சீப்பான பிரைஸ்ல பெஸ்டான வண்டி. லிட்டருக்கு 18 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த வீடியோ மறக்காம மைண்ட்ல வச்சு பிக்ஸ் பண்ணி பாருங்க. வண்டியோட டீட்டெயில், இந்த வண்டியை பத்தி யாருக்குமே அதிகமாக தெரியாது. இந்த வண்டியோட ஓவரால் நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அந்த வகையில வண்டி வந்து பாத்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் அப்படிங்கிற ஒரு கமர்ஷியல் வண்டி மேனுஃபேக்சர் பண்ண வண்டியில ஒரு LMV, அதாச்சும் லைட் மோட்டர் வெஹிக்கிள், அதாச்சும் ஒரு பேசஞ்சர் MPV வண்டியா இந்த வண்டியை அவங்க விட்டாங்க. இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினு ஸ்பேரு இது எல்லாமே கிடைக்காது சொல்லுவாங்க. அப்படி எல்லாம் கிடையாது. இன்ஜினோட ஸ்பேர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற வண்டியெல்லாம் இந்த வண்டிக்கு மேட்ச் ஆகிற வண்டிகள். Nissan Evalia, Renault Logan, Nissan Micra, Nissan Sunny, Renault Scala, Renault Pulse, இது எல்லாமே சேம் ஒரே இன்ஜின் கான்செப்ட் தான். உதாரணத்துக்கு சொல்ல போனா ஸ்விஃப்ட்டுக்கும் ஃபியட்டுக்கும் இன்ஜின் சேம் ஒன்று தான், Quadrajet. Swift Fiat engine வந்து பார்த்தீங்கன்னா ஃபியட் காரங்க தான் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. ஆனால் ஸ்விஃப்ட் விடிஐ டீசல் அந்த இன்ஜின் தான் நம்மளுக்கு போட்டு வருது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா குவாட்ரா ஜெட் இது எல்லாமே வந்து ஸ்விஃப்ட் சேம் அதே இன்ஜின் தான். அந்த வகையில் உள்ள இருக்க இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ராக்கு வர இன்ஜின், லோகனோட இன்ஜின், ஓகேங்களா. எல்லா ஸ்பேரும் எல்லாமே அதே நிசான் இவாலியாவும் இந்த வண்டி ஒரே ஸ்பேர் தாங்க.
அதனால இந்த வண்டிக்கு ஸ்பேர் கிடைக்கல கிடைக்க யோசிக்கவே வேண்டாம். நல்லா நோட் பண்ணிங்க. இன்னைக்கு ஒரு சின்ன செல்போன், அந்த செல்போனில் உலகமே இருக்கு. இந்த வண்டிக்கு என்ன பொருள்னா ஆன்லைன் அடிச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கே தேடி வரும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு இந்த ஒரு சூப்பரான வண்டி எனக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட் மாடல் வேணும், அதுவும் லோ பிரைஸ்ல வேணும், எந்த ஒரு செலவும் எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி நீங்க சாய்ஸ் பண்ணுங்க. வண்டியோட ஓவரால் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா 2014 மாடலு, 2 ஓனர், ஏசி இருக்கு, பவர் ஸ்டேரிங் இருக்கு, பவர் விண்டோ இருக்கு, சென்ட்ரல் லாக் இருக்கு. அது போக ஸ்லைடிங் டோர், 2 ஸ்லைடிங் டோர், நல்லா ஸ்பேசஸ், ரொம்ப ஸ்பேசஸான வண்டி. வாங்க வண்டியோட ஸ்பேசஸ் பார்த்துக்கு. மற்ற வண்டியெல்லாம் கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு எர்டிகா இருக்கு, மாருதி எர்டிகா. அந்த வண்டியில போய் நீங்க இந்த மாதிரி ஃப்ரீயா உட்கார முடியுமா? பாத்துக்க, தலைக்கு இதுக்கு எவ்வளவு தூரம் ஹைட்டு, ஸ்பேசஸ் பார்த்துங்க, நல்ல ஸ்பேசஸ். அதுவும் சென்டர் ஏசி, இந்த சென்டர் ஏசி காமிச்சிருங்க. சென்டர் ஏசி பிளஸ் இது நான் வந்து முன்னாடி போகலாம், பின்னாடி வரலாம், இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, டிரைவர் சீட்டு பார்த்துக்கங்க. இதுல ஏறி உட்காந்தீங்கன்னா அசோக் பஸ் ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல். இந்த வண்டி இப்போ இல்லை, 2018 வச்சுக்கோங்க. வண்டி உட்காந்து ஸ்டேரிங் பிடிச்சிங்கன்னா கீர் வந்து பார்த்தீங்கன்னா கீர்ல இங்கே இல்லை, இங்கே இல்லை, அப்படி மேலே அப்படி இருக்கும். அப்படியே போட்டீங்கன்னா அழகாக ஒரு பஸ் ஓட்டுற ஃபீல். இந்த மாதிரி தான் நாங்கள் ஓட்டுவோங்க. அந்த ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் உள்ள ஒரு சூப்பரான வண்டி இந்த அசோக் லைலாண்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பீடு 180 போட்டிருக்காங்க. அசால்ட்டாக 160 கிராஸ் பண்ணுங்க, நாங்கள் ஓட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வண்டி. இப்போ இல்லை, எப்போ ஓட்டி வச்சிருந்த வண்டி தான். 4 டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90% கண்டிஷன் இருக்கும். இங்கெல்லாம் ஸ்பேசஸ் இல்லாமல் உங்களுக்கு வந்து மல்டி பர்பஸ் யூஸ் ஆச்சு. இது இல்லை எனக்கு வேற யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட அதுக்கும் நிறைய இருக்கு. அசோக் லைலாண்டு வண்டி நம்பர் TN 32 AE 1992 LX variant. வண்டி டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்கங்க. அங்கே உட்காந்து வந்து 8 பேர் 7 பேர் ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம். அது மட்டும் கிடையாம இங்கே லக்கேஜஸ்ங்கிறது ஏகப்பட்ட ஸ்பேசஸ். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையில் லைட்டாக ரோப் இழுத்தீங்கன்னா மடிச்சு போட்டு இவ்வளோ தூரம் ஸ்பேசஸ் உங்களுக்கு வந்துடும். தெரியுதுங்களா எவ்வளோ ஸ்பேசஸ்? அந்த சீட்டி முன்னாடி இதை வேண்டாம்னா 2 போல்ட்டை கட்ட இந்த சீட்டி ரிமூவ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை டன்னு 500 kg 500 kilo நீங்கள் ஸ்டோரேஜ் ஏற்றலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீஃபு மற்ற சஸ்பென்ஸ் மாதிரிலாம் கிடையாது, ஸ்ட்ராங்கான பாடி தான். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடி வந்து கட்டு வருங்க, கட்டு லீஃப் போட்டு வருங்க. சஸ்பென்ஸ் அந்த மாதிரி லீஃபு சஸ்பென்ஸ் ரெண்டு சேர்த்த மாதிரி வரும். அதனால நீங்கள் ஸ்டோரேஜ் நல்லா ஹெவியாக யூஸ் பண்ணிக்கலாம். அது போக சின்ன விண்டோ பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்க டைப்பு. மற்றபடி வண்டியோட ஸ்பேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயான ஸ்பேசஸ். இது எல்லாமே நப்புவாங்க. இன்னும் வண்டிக்கு நம்ம ஸ்டோரேஜ் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வண்டியோட டாப்பில் பார்த்துக்குங்க கேரியர்.
அந்த கேரியரில் நீங்கள் வேணும் வேணும் லோன் அடிக்கிற வரைக்கும் அடிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா பேக் பம்பர் இருக்குது. வண்டியோட லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும் இந்த வண்டியோட விலை. வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு வண்டி வந்து இவ்வளோ ஒரு மிக பிரமாண்டமான வண்டியை தான் காட்டியும். அதே மாதிரி இந்த வண்டிக்கு மார்க்கெட்டுங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. நல்லா சொல்கிறேன், நோட் பண்ணிக்க, மார்க்கெட் யாருக்குமே தெரியாது. இவ்வளோ ஒரு பெரிய வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் 5 லட்சம் இருக்குதான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த வண்டி புது வண்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா 9,60,000 ரூபா. இதுலேயே டாப் அண்ட் அலாவியோட வருவது 10,50,000 ரூபா இந்த வண்டியோட விலை வந்துச்சு. இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்ல யூஸ் காசுல ரொம்ப கம்மியாக தான் மார்க்கெட் வேல்யூ போயிட்டு இருக்கு. அந்த வகையில் சூப்பரான வண்டியை 3,50,000 ரூபா. இன்னைக்கு 2014 எட்டு நீங்க எடுக்கணும்னு நினைச்சா 6 லட்சம் to 7 லட்சம் ரூபா நம்ம எட்டு எடுக்க முடியாது. பட் எட்டியோட ஸ்பேசஸோட இதோட ஸ்பேசஸும் ஜாஸ்தி, மைலேஜும் ஜாஸ்தி, எல்லாமே ரொம்ப எக்கனாமிக்கா சூப்பரான ஒரு வண்டிங்க. இந்த வண்டி நீங்க வாங்கணும்னு நினைச்சா நேரா நம்ம திருப்பூர் HARSHA CARS வாங்க. 3.5 லட்சம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். உங்க ப்ரொஃபைல் எல்லாம் தான் திருப்பூர் கிருஷ்ணன் தான் 1.5 லட்சம் ரூபாய் கட்டுங்க. இந்த வண்டிக்கு நான் 2 லட்சம் லோனே தரேங்க. அடுத்து வோல்க்ஸ்வேகன்ல எமியோ ஒரு செம குவாலிட்டியான வண்டி, 2016க்கு 17 சிங்கிள் ஓனர் டீசல்ல ஹைலைன் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. 4 டைம் வந்து விட ஒரு 100% கண்டிஷன்லேயே இருக்கும். ஏசி, பாசிட்டிவ் பவுண்டோ, சஸ்பென்ஸ் எல்லாமே நல்லா கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ஒரு சின்ன டென்டோ ஸ்கிராச்சஸ் கூட கிடையாது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். அலாய் வீலோட வந்துருங்க. வண்டியோட புது வண்டியோட ஃபினிஷிங் அப்படியே உள்ள இருக்குங்க. 2016 manufacture, 17 registration, single owner diesel. ஒரு லிட்டருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் சாலிட் மைலேஜ் கிடைக்கும். 100% 25 கிலோமீட்டர் இந்த வண்டி மைலேஜ் நல்லா கிடைக்குங்க. வண்டி ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பெயிண்ட் டச் எதுவும் கிடையாது. சுத்தமான பாடி லைன் இருக்கு. TN 07 CK 0774. எல்லாருமே நல்லா நோட் பண்ணீங்க. சென்னை நம்பர் அப்படின்னாலே நீங்க ஆளாளுக்கு வந்து ஃப்ளட் வண்டி அது இதுன்னு சொல்லி அப்படி எல்லாம் கிடையாதுங்க. எல்லா வண்டியுமே ஃப்ளட்டு கிடையாது. நாங்களும் எடுக்கிற வண்டி எல்லாமே தெளிவாக பார்த்து பார்த்து ஒவ்வொன்று செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் எந்த ஒரு குறையும் உங்களுக்கு வராது. இந்த வண்டியை ஃப்ளட்டு 100% கிடையவே கிடையாது. ஆளாக கமெண்ட்ல போட்டு விட்றீங்க. நீங்க கமெண்ட் போடுறது ஈஸி. ஒருத்தன் என்ன போடுறானோ அதையே பார்த்து ரிப்பீட்டட் போடுறான் பாருங்க. சுயமா யோசிக்க தெரியாத கமெண்ட் போடுறீங்களா, அவங்கள என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை உண்மையாக போடுங்க. குறையணும் அந்த குறைய சொல்லுங்க. அதை விட்டு போட்டு ஒருத்தன் என்ன போடுறான் விலை அதிகம், விலை அதிகம், விலை அதிகம். என்ன விலை அதிகம்? நேரில் வந்து கொஸ்டின் கொடுத்துட்டு இருக்கிறேன். இல்லைன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, எப்படி இத்தனை சேல்ஸ் நான் கொடுக்க முடியும்? ஒரு நாளைக்கு 5 வண்டி 10 வண்டி போகுது அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட். என்னை எதிர்க்கிற 100 பேராக இருந்தால் சப்போர்ட் பண்ணுற 1000 பேர் இருக்கான். அந்த 1000 பேர் தான் ஒர்க் பண்ணுவேன், சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சப்போர்ட்டை மட்டும் HARSHA CARS என்னைக்கு விடாமல் கொடுத்துட்ருங்க. கமெண்ட் போடுறவங்க போட்டுட்டு தான் இருப்பாங்க. ஒரு நாள் இதையே நான் சொன்னேன் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் சொல்லும் போது கமெண்ட் 1000 பேர் 1000 போட்டாலும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காரு. சூரியனை பார்த்து நாய் குறைச்சா நாய் குறைச்சிட்டு தான் இருக்கும். நீங்கள் வேலையை மட்டும் சரியா பாரு. இன்னைக்கு நான் அந்த ஸ்டேஜ் வந்திருக்கேன் அப்படின்னா உங்களோட சப்போர்ட். அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.